இந்த மாதிரி தையலுக்கு யூஸ் பண்ணுற நூல்கண்டோட கொலாவை யூஸ் பண்ணி கூட ஒரு சின்னதாக Sky Shot வந்து பண்ணிடலாங்க. இதுவுமே வேறு லெவலில் இருக்குது. இது வந்து தீப்பெட்டியோட மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து மேஜிக் பாப்ஸை தான் மேலே வந்து போய் வந்து பொரியறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து சின்னதாக பாம்பு மாத்திர மாதிரி இருக்கா, இதை வந்து பொருத்தி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு டப்ப டப்பன்னு வெடிக்கும். இதை தான் நம்ம உள்ளக்க வந்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தீப்பெட்டியோட அந்த குச்சியில் உள்ள மருந்தை மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து அந்த கொலாக்கு பின்னாடி வந்து அடைக்கணும். அதுக்கு எம்சியில் வந்து வச்சு யூஸ் பண்ணி வந்து அடைக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கிறோம். கீழே இந்த மாதிரி வச்சு விட்டு ஒரு லெட்டை வச்சு வந்து உள்ளக்க வந்து சமமாக வந்து வச்சு விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்துடும். இதை காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்க்ரூ வச்சு வந்து ஓட்டை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிறேன். இல்லை தான் திரியை வந்து கொஞ்சம் போல் கட் பண்ணி உள்ளக்க வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கடுத்து உள்ளக்க வந்து மருந்தை வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். இது வந்து தீப்பெட்டி மருந்தை கொஞ்சம் அதிகமாகவே நான் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். அப்படின்னா தான் கொஞ்சம் பவராக இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷரை வந்து உள்ளக்க கிரியேட் பண்ணோம். அதுக்கடுத்து நம்ம படபடன்னு வெடிக்கிறதுக்கு அந்த மேஜிக் பாப்ஸை உள்ளக்க வந்து போட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஷருக்காக கொஞ்சம் அந்த மாதிரி பேப்பரை வந்து சுருட்டி உள்ளக்க வந்து திணிச்சு விட்டு அதுக்கடுத்து அதுக்கு மேலேயும் வந்து பேப்பரை வந்து சவுண்டு இது வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டோம் அப்படின்னா அந்த மேலே வந்து வைக்கிறப்ப சவுண்டு டப்புன்னு வந்து கேட்கும். அதுக்கு வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தாளை வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிறேன். கீழே வந்து அந்த தீப்பெட்டி மருந்து வந்து பொரியிறப்ப வந்து ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அந்நேரம் வந்து டப்புன்னு வந்து மேலே வரைக்கும் அது போகும். அவ்வளோதான், ஒரு 3 Sky Shot வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுதான் வேர்ல்டுலேயே சின்ன ஸ்கை ஷாட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி ஓகேங்க, இது என்ன பொறுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்க் லைட்டரை தான் யூஸ் பண்ணுறோம். இது வேணும்னு நினச்சிங்கன்னா ப்ராடக்ட் லிங்க் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை பொருத்தி விட்டாச்சு. இது எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல. செம ஹைட்டுங்க, செமையாக இருந்துச்சு, நல்லா போச்சுங்க ஹைட்டு. சரி ரெண்டாவது ஒன்றை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதுவும் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதையும் பொருத்தி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் போச்சு. ஆனால் வந்து கீழே வந்துட்டு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. மூணாவது ஒன்றை ட்ரை பண்ணலாம், இது எவ்வளோ ஹைட்டு வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் பற்ற வச்சாச்சு. இது செம ஹைட்டுங்க, செமையாக வந்துருந்துச்சு. இந்த மூணில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.